கார்த்திக் ஒரு டிராவல் விளாகர். பழமையான வித்தியாசமான கொண்டிருக்கும் இடங்களை ஆராய்ந்து அவற்றை பற்றிய வீடியோக்களை தனது யூடியூப் சேனலில் பதிவேற்றம் செய்வதே அவனது வேலை. ஒருநாள் பழைய வரைபடத்தை கண்டுபிடித்தான். அதில் கோடைக்கானல் காட்டின் உள்ளே மறைந்த ஒரு வீடு குறித்த குறிப்புகள் இருந்தன. அந்த வீட்டைப் பற்றி கேட்டவுடன் ஊர்வாசிகள் அஞ்சி, அது பல ஆண்டுகளாக இல்லவே இல்லை. நீ எதற்கும் அங்கு போகாதே என்று எச்சரித்தனர். ஆனால் கார்த்திக் அதை மூடநம்பிக்கையாக நினைத்து புறக்கணித்துவிட்டான். அடுத்த நாள் வெறிச்சோடி கிடக்கும் காட்டுக்குள் தனது கேமராவுடன் தனியாகச் சென்றான். நீண்ட நேரம் நடந்து சென்றபின் அடர்ந்த மந்தாரத் தூண்களில் மூடப்பட்டிருந்த ஒரு வீடு அவனுடைய பார்வைக்கு தோன்றியது. மரத்தால் ஆன கதவு தானாகவே முறுக்கிக் கொண்டு திறந்தது. உள் நுழைந்தான். ஒவ்வொரு கோணத்திலும் காலத்தின் தடங்கள், தூசியில் மூடப்பட்ட மரப்பெட்டிகள், ஒரு பழைய மணிக்கூண்டு. ஆனால் அது அதிகாலை 3:15 AM என நிற்கிறது. ஒரு நிமிடம் கூட நகரவில்லை. மேசையில் ஒரு பழைய புகைப்படம் கிடந்தது. அதை எடுத்து பார்த்ததும் அதில் ஒரு குடும்பம். அதில் ஒருவன் அவனே போன்ற தோற்றம். வியப்போடு பார்த்து கொண்டிருந்த அவன் திடீரென்று மணிக்கூண்டு இயங்கத் தொடங்கியது. சுவருகள் அதிர்ந்தன. வெளியில் இருந்த மரங்கள் நெளிந்தன. எங்கிருந்தோ யாரோ குரல் எழுப்புவது போன்ற ஒலி. அவனுக்கு பயம் பிடித்தது. உடனே கதவைத் திறந்து வெளியே ஓடினான். ஆனால் வெளியில் எதுவும் இல்லை. அந்த வீடு முற்றிலும் மறைந்து போயிருந்தது. அவன் விரைவாக தனது கேமராவை எடுத்து பார்த்தான். கடைசி ஃப்ரேமில் அவன் அந்த வீட்டிற்குள் நிற்பது தெரிந்தது. ஆனால் அங்கு ஒரு வித்தியாசம். அவன் முகத்தில் ஒரு பயங்கரமான சிரிப்பு. அது கார்த்திக்கின் கடைசி வீடியோ. பிறகு அவனை யாரும் கண்டதே இல்லை. இன்று வரை சிலர் அந்த காட்டுக்குள் அதிகாலை 3:15 AM க்கு சென்று கார்த்திக்கின் குரல் கேட்டதாக சொல்கிறார்கள். ஆனால் யாரும் திரும்பி வந்ததில்லை.